தத்புருஷாய வித்மகை தீமகி, தன்னு தந்தி பிரச்சோதயாத் ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதய யஷ குருச்சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுக்கிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி நட்சத்திரம் பூரட்டாதி அதிகாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு உத்திரட்டாதி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை ராகு காலம் அதிகம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை யமக காலை ஆறு மணியில் இருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் காலை ஒன்பது மணியில் இருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் ஆயில் மகம் மகா சங்கடகர சதுர்த்தி திருநாளாகவும் வாஸ்து நாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் இன்றைய நாளில் மூன்று சிறப்புகள் இருந்துகிட்டு குரு பகவானுடைய முழுமையான ஆதிக்கம் நிறைந்த வியாழக்கிழமை நாளாகிய இன்றைய நாளில் மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் அல்லது வளர்ச்சியில் அல்லது தொழிலில் அல்லது வியாபாரத்தில் அல்லது குடும்பத்தில் ஏன் கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு சங்கடம் இருந்தாலும் அந்த சங்கடங்கள் விலகக்கூடிய சங்கடகர சதுர்த்தி வழிபாடு இன்றைய நாளில் சிறப்பாக இருக்குது அதே மாதிரி வாஸ்து நாள் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தில் வந்து கனவாக நினைச்ச ஒரு சொத்து வாங்கி அதில் வீடு கட்டுறோம்னு வைங்களே அந்த வீட்டுக்கு பூமி பூஜை போடுவது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வாஸ்து நாளாக இன்றைய நாள் சிறப்பாக இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவணி மாதத்தில் முதல் முகூர்த்தமாகிய சுபமுகூர்த்தம் இன்றைய நாள் இருந்துகிட்டு இருக்குது அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முதல் முகூர்த்தமாக இருக்கிறதுனால எந்த வகையில் எடுத்துக்கிட்டாலும் எந்த கோணத்தில் பார்த்தாலும் இது நல்ல முகூர்த்தமாக நாள் முழுவதும் சொல்லப்பட்டிருக்குது அதனால் இந்த முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த திருமண தம்பதிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பிணக்குகள் வரும் ஆனால் எக்கார்ந்த கொண்டு பிரிஞ்சு போக முடியாத சூழல்களை கொடுக்கக்கூடிய முகூர்த்தமாக இந்த முகூர்த்தம் அமைது அப்படிங்கிறது இந்த முகூர்த்தத்துக்கான மற்றொரு சிறப்பு வானவியல் சாத்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாத்திரப்படி பிறப்பு எண் நான்கு விதி எண் இரண்டு பஞ்சபூத மேல் நோக்கு நாளாகிய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள் சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சப்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும் பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவங்க பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட தயாரிப்பு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அசைவமாக இருந்தாலும் சைவமாக இருந்தாலும் ஆயுள் காலம் நூற்றி இருபது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க தேவி பரமேஸ் வழிபாடு செய்வதும் நல்லது சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் சாதகமான சந்தோஷமான வெற்றிகளை முழுமையாக சந்திக்க முடியும் சுக்கர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் திரையுலகத்தில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீடு இல்லாவிட்டாலும் சொந்த பந்தம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வல்லப கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயித்து காட்டக்கூடிய நாள் அதாவது தனிச்சு நின்று ஜெயித்து காட்டக்கூடிய வல்லமைகள் மிகுதியாக கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும் கல் தொடர்பான அதாவது சுவாமி சிலை சம்பந்தப்பட்ட சிலை வடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய பிரபல்யம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் வளைந்து கொடுத்தால்தான் வாழ்க்கை விழுந்து எழுந்தால்தான் வெற்றி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது நாளை பொறுத்தளவுக்கு மிதனராசையை சேர்ந்தவங்க நாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கனவு நிறைவேறக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும் உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் கனிம வளம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அதாவது அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஆதாயங்கள் அதிகமாகும் அற்புதம் மிகுந்த இந்தக நாளில் அல்லல் பட்ட மனித மனதில் வல்லல் குணம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ நாயனார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது கல்வி கேதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும் கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும் புகைப்பட துறையில் உள்ளவர்களுக்கு புது மேன்மைகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாமர்த்திய குணத்தையும் சமயோசித புத்தியையும் வளர்த்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கௌரி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கண்ணீர் கன்னீராசையை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது மாணவர் முதல் மீனவர் வரை மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு ஓட்டல் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் வளர்ச்சிகளும் மகிழ்ச்சிகளும் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூடார் நட்புகளையும் கூட இருந்தே கெடுப்பவர்களையும் இனம் கண்டுகொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கண்ணீராசையை சேர்ந்தவங்க குச்சனூர் சனீஸ்வர பகவான வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல நிலை கிடைக்கக்கூடிய நாள் அதாவது கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கும் தோல் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு துணிவு அதிகரிக்கும் பால் வியாபாரம் செய்யறவங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யாரோடு சத்தம் போட்டாலும் ஊரோடு ஒத்து வாழ்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வன பத்தரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீடு நிலம் வாங்கக்கூடிய நல்ல நாள் பொதுவாகவே ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அந்த செவ்வாய் பகவான் பூமிகாரகராக இருக்கிறதுனால இந்த மாதிரியான பூர்வீக சொத்துக்களில் நல்ல சமாதானம் ஏற்படும் சொந்த வீடு அல்லது விவசாய நிலம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாசத்தோடு பழகவும் ரோசத்தோடு வாழவும் பழகி கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகராசையை சேர்ந்தவங்க முக்தி விநாயகர வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசையை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் சேரக்கூடிய நாள் அதாவது கலக்கமான மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகி கௌரவம் சேரக்கூடிய விளக்கங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யங்கள் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேஷம் போட்டு மோசம் செய்பவர்களை நாசுக்காக தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு சேர்ந்தவங்க கோட்டை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ஜனையோடு வளம் பெறக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு கவலைகளுக்கு எவ்வளவு பிரச்சனைகளுக்கு எவ்வளவு அர்ச்சனைகள் செய்தும் கிடைக்காத ஒரு தீர்வு இன்றைய நாளில் கர்ஜனையோடு வளம் பெறக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் அட்டமஸ்தானாதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவான கஷ்ட காலங்கள் விலகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணையாக வந்து துரோகம் செய்பவர்களை சரியாக புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளில் தலவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புக்கள் மிகுதியாக கூடிய நாள் அதாவது எழுத்து துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்க முடியும் கவிதை சம்பந்தப்பட்ட கற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய கற்பனையை விற்பனையாக்குவதில் வல்லமைகளும் வரவேற்புகளும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சராசரி மனிதனுக்கு சட்டமும் சம்பாத்தையுமே இல்லாத மனிதனுக்கு பட்டமும் பயன் தாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவு கும்பராசியை சேர்ந்தவங்க கன்னிமார் தேவியை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பலன் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய மனம் எதிர்பார்த்த வரன் கிடைக்கும் இஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட ஆசைப்பட்ட பெண் அமையக்கூடிய படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட படித்த மாப்பிள்ளையோடு பிடித்த மாப்பிள்ளை அமையக்கூடிய கணவன் வீடு மனைவி வீடு அப்படிங்கிறத விட மொத்த குடும்பமே நல்ல குடும்பமாக அமையக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுது புலம்புபவர்களுக்கு பொழுது போகாது அது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பால தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சு கிணைய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் ஒரே ராசி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரே மாதிரியான கிரக நிலைகள் இருக்காது இருக்கவும் முடியாது அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்தரத்தை நம்பி மந்தரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கை விட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நலலும் இல்ல ஆதரிப்பார் யாருமில்ல என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ்ய யோகம் டாக்டர் करके राम